காவிரியின் தென்கரையில் திருக்கடவூர் என்ற ஊரில் பிறந்தவர் அபிராமி பட்டர் என்கிற சுப்பிரமணியன். அபிராமி அன்னையின் பரம பக்தராக இருந்ததால் சுப்பிரமணியன் என்ற பெயர் மறைந்து அபிராமி பட்டர் என்று மக்களால் அழைக்கப்பட்டார். 1712 முதல் 1728 வரை தஞ்சையை தலைநகராக கொண்டு முதலாம் சரபோஜி மன்னன் ஆண்டு வந்தார். தெய்வ பக்தியும் மதப்பற்றும் மிகுந்தவர். சரபோஜி மன்னன் ஒரு தை அமாவாசை நாளில் திருக்கடவூர் கோயிலுக்கு தரிசனம் செய்ய வந்திருந்தார். அபிராமி அம்மையின் சன்னதிக்கு வந்தார் சரபோஜி மன்னர். சரபோஜி மன்னன் வந்ததை அறியாமல் அபிராமி அம்மையின் அலங்கார அழகில் தன்னை மறந்து நின்று கொண்டிருந்தார் அபிராமி பட்டர். சுற்றியிருந்தவர்கள் மன்னரிடம், மன்னா, தங்களுக்கு தர வேண்டிய மரியாதையை வழங்காமல் கண்மூடி இருக்கிறார் பட்டர். என் நேரமும் இப்படித்தான் இருப்பார். இவர் ஒரு பித்தன் என்று பட்டரை பற்றி புகார் கூறினார்கள். ஆனால் சரபோஜி மன்னர் அவர்கள் சொன்னதை நம்பவில்லை. இருந்தாலும் பட்டரின் உள்ளுணர்வை அறிய விரும்பிய மன்னர், பட்டரே, இன்று என்ன திதி என்று கேட்டார். மன்னர் அப்போது கண் திறந்த பட்டர் அபிராமி அம்பிகையை ஏறிட்டு பார்த்தார். அவளது முகம் பிரகாசித்தது. அந்த அருள் முகத்தில் லயித்தவராக, இன்று பௌர்ணமி என்றார். மன்னர் மீண்டும் கேட்டார். அப்போதும் இன்று பௌர்ணமி என்றார். பட்டர் அபிராமி பட்டர் கூறியதை கேட்ட சரபோஜி மன்னன், என்ன இன்று பௌர்ணமியா? சரிதான், இந்த மக்கள் கூறுவ போல இவரும் ஒரு பித்தர்தான் என்று நினைத்தார். சற்று கோபத்துடன் சரபோஜி மன்னன் அபிராமி பட்டரை பார்த்து, இன்று முழுநிலவு நாள் இல்லை என்றால் இவருக்கு தக்க தண்டனை அளிக்க வேண்டும் என்று கூறிவிட்டு சென்றார். சரபோஜி மன்னன் கூறிய வார்த்தைகள் அபிராமி பட்டரின் காதுகளில் விழவே இல்லை. அப்போது அங்கிருந்தவர்கள், இப்படித்தான் அரசரிடம் பேசுவீர்களா என்று அமாவாசை அதை சொல்வதற்கு பதிலாக பௌர்ணமி என்று கூறிவிட்டீர்களே, அரசர் உன் மீது கோபத்துடன் சென்று விட்டார் என்று கூறினர். இவர்களது பேச்சை கேட்க கேட்க சுய உணர்வை பெற்றார் அபிராமி பட்டர். இன்று அமாவாசையா, நான் பௌர்ணமி என்று மாற்றி சொல்லிவிட்டேனே, இப்போதே தன்னுடைய தவறுக்கு பிராயசித்தம் தேடுகிறேன் என்று கூறிக்கொண்டு அபிராமி அம்மையின் கோவில் முன் ஒரு ஆழமான ஒரு குழியை வெட்டி அதில் விறகை அடுக்கி தீமூட்டினார். அதற்கு மேல் ஒரு விட்டமும் 100 கயிறுகளாலான உரியையும் கட்டி அதில் ஏறி அமர்ந்து கொண்டார். அபிராமி பட்டர் இப்படி செய்து கொண்டிருப்பதை பார்த்த ஊரார்கள் அனைவரும் அபிராமி அம்மையின் கோவிலுக்கு வந்தனர். அம்பிகை எனக்கு காட்சி கொடுத்து இந்த பழியை நீக்காவிட்டால் என் உயிரை விடுவேன், உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் என்று பாடத் தொடங்கினார். ஒவ்வொரு பாட்டின் இறுதியிலும் உரியின் ஒவ்வொரு கயிறையும் அறுத்து கொண்டே வந்தார். 78 பாடல்கள் பாடி முடிந்தது. அபிராமி பட்டர் 79வது பாடலாகிய விழிக்கே அருளுண்டு என்ற பாடலை பாடி முடித்ததும் அன்னை அபிராமி அவருக்கு அருட்காட்சி கொடுத்தாள்.
தன்னுடைய காதில் அணிந்து கொண்டிருந்த தாடங்கம் என்னும் தோடினை ஒன்றை கழற்றி விண்ணை நோக்கி வீசினார் அபிராமி அன்னை. அத்தடாகம் பேரொளி பொங்க இருண்ட வானில் உலகம் எங்கு பௌர்ணமி நிலவு போல ஒளி வீசியது. அபிராமி அம்மை பட்டரை பார்த்து, அன்பனே, நீ அரசனிடத்தில் கூறியபடி நிலவை விண்ணில் பார், நீ தொடங்கிய அந்தாதியை தொடர்ந்து பாடு என்றாள். அங்கிருந்தவர்கள் அனைவரும் பக்தி பரவசத்தில் ஆனந்தம் அடைந்தனர். அரசரோ அதிசயித்து நின்றார். அபிராமி பட்டர் கண்களில் இருந்து நீர் ஆறாய் பெருகியது. அபிராமி பட்டரை ஏளனம் செய்து எள்ளி நகையாடியவர்கள் எல்லாம் அபிராமி பட்டரை போற்றி தொழுதார்கள்.